இன்றைக்கி நாம் நண்டு கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, அரை கிலோ நண்டு எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு வெங்காயம், மூணு வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் பேஸ்ட்டு பண்ணணும். அதனால் ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளியில் ரெண்டு தக்காளி வந்து பேஸ்ட்டு பண்ணுறதுக்கு ரெண்டு தக்காளி, இதில் ஆறு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இது வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி பேஸ்ட் பண்ணிக்கணும். சரி, இப்போ பார்க்கலாம். நம்ம ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் வச்சு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் ம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி அப்புறம் பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிங்க. இது வெடிக்கிட்டோம். ம் பட்டை கிராம்பு போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெ வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனா அதுக்கு முன்னாடியே எடுத்துக்கோங்க. ம் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். ஆறு பல் இஞ்சி பூண்டும் ரெண்டு மூணு துண்டு இஞ்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டு இதில் வதக்கிக்கிங்க. இதை வதக்கி பேஸ்ட் பண்ணிக்கணும். தனியாக கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம எடுத்துக்கணும் கிரேவி செய்யறதுக்கு. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிங்க. பண்ணிக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வதக்கணும்ல, அந்த இதே வச்சுக்கிட்டோம். குக்கரை வச்சுக்கிட்டு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன போட்டுக்கிறோன்னா, அதில் பெருஞ்சீரகம் போட்டு தாளிக்கிறோம். பெருஞ்சீரகம் இப்போ இதில் போட்டுக்குங்க. போட்டு வதங்கினதுக்கப்புறம் ம் பெருஞ்சீரகம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் நம்ம மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டோம், கீனி வச்சுருக்கோம், அது போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டாச்சு.
இது வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். ம் வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போக வதக்கணும். பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போயிடுச்சு, வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி போட்டு வதக்கினதுக்கப்புறம் ம் ம் ஆஃப் பண்ணிட்டு போட்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அந்த பேஸ்ட்டையும் இதில் ஊற்றி வதக்கிக்கணும். ம் இது போட்டு வதக்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், நம்ம தேவைக்கேற்ற காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சில பேர் என்ன செய்வாங்க, மிளகாத்தூள் தனியாகவும் மல்லித்தூள் தனியாக வச்சுருப்பாங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்னா மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் வீட்டுக்குள்ளே அரைச்ச குழம்புத்தூளே போட்டுக்கிட்டேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நண்டு பாருங்கள், நான் சின்ன சின்ன நண்டு தான், பெரிய நண்டு இல்லை, அதனால் நான் முழுசாக போடுறேன். நீங்கள் பு புட்டு கூட ரெண்டாக கூட இப்படி புட்டு நண்டை இப்படி ரெண்டாக புட்டு கூட போடலாம். நண்டை வந்து போட்டுக்கலாம். நண்டை போட்டு வதக்கிக்கோங்க. நண்டை போட்டு வதக்கிக்கிட்டு நம்மளுக்கு தேவைக்கேற்ப சால்ட்டு, எவ்வளோ சால்ட்டு வேணுமோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு வதக்கிக்கோங்க. சால்ட்டு போட்டு வதக்கிட்டு நம்ம மிக்சி அரைச்சோம்ல, அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கிங்க. நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம், அதனால் தேவைக்கேற்ற தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு வேக விடணும். இந்த நண்டு வெந்தது எப்படி தெரியும்னா, நண்டோட கலர் கலர் வந்து மாறும். அதை வச்சு நம்ம நண்டு வெந்துடுச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வெந்துடுச்சு. கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம சிம்மில் வைப்போம். சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம செமி கிரேவி மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இது கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோ சாதம் எடுத்து வச்சாச்சு. நண்டு கிரேவி ஊற்றிப்போம். ஊற்றியாச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் செம்மையாக இருக்குது சாதம்.